அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கிற அனைத்து மக்களுக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். என் வீடியோவை பார்த்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் 20 சப்ஸ்கிரைபர் வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் 30 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் நான் 50 சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் லைவில் வர முடியும். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல் பகரா சூரா தொடர்ச்சி ஓதிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு அல்லாஹ்கிட்ட அதிக நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸ்டார்ட் பண்ணிடலாம். வசனம் 275. வட்டியை உண்பவர்கள் ஷைத்தான் தீண்டியதால் எவனை எவன் நினைவிழக்க செய்தானோ அத்தகையவன் எழும்புவது போலன்றி வேறு வகையாக மறுமை நாளில் அவர்கள் எழமாட்டார்கள். அந்த நிலைக்கு அவர்கள் ஆளானது நிச்சயமாக வணிகமெல்லாம் வட்டியை போன்றதுதான். மறுபடியும் ஓதுறேன். வட்டியை உண்பவர்கள் ஷைத்தான் தீண்டியதால் எவனை அவன் நினைவிழக்க செய்தானோ அத்தகையவன் எழும்புவது போலன்றி வேறு வகையாக மறுமை நாளில் அவர்கள் எழமாட்டார்கள். அந்த நிலைக்கு அவர்கள் ஆளானது நிச்சயமாக வணிகமெல்லாம் வட்டியை போன்றதுதான் என திட்டமாக அவர்கள் கூறியதால் தான். மேலும் அல்லாஹு வணிகத்தை ஆகுமாக்கி வைத்து அதன் வட்டியை ஹராமாக்கி தடுத்து விட்டான். ஆதலால் உங்களில் யாருக்கு தன் இறைவனிடமிருந்து வட்டியை பற்றி கண்டித்து உபதேசம் வந்த பின்னர் அதை விட்டு அவர்கள் விலகிக் கொண்டாரோ அவர் அதற்கு முன் வாங்கி சென்றது போனது அவருக்குரியதே. அதற்கு முன் அவர் வாங்கி சென்று போனது அதற்குரியதே. இன்னும் அவருடைய காரியம் அல்லாஹ்வின் பாலாகும். மேலும் இக்கட்டளை கிடைத்த பின் எவர்கள் வட்டியை எடுப்பதன்பால் திருப்பி விடுகிறார்களோ அவர்கள் நரகவாசிகள். அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள். கட்டளை வந்தும் கட்டளை கேட்காம இருக்கிறவங்களுக்கு நரக தண்டனை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். வசனம் 276. அல்லாஹு வட்டியை அதில் எவ்வித அபிவிருத்தியும் இல்லாதது அழிந்து விடுவான்.
அல்லாஹ் வட்டியை அதில் எந்தவித அபிவிருத்தியும் இல்லாது அழிந்து விடுவான். மேலும் தர்மங்களை அபிவிருத்தியை கொண்டு வளர செய்கின்றான். மேலும் பாவியான நிராகரித்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் அல்லாஹு நேசிக்க மாட்டான். வசனம் 277. விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களையும் செய்து தொழுகையையும் நிறைவேற்றி ஜக்காத்தையும் கொடுத்தார்களே, நிச்சயமாக அத்தகையோர் அவர்களுக்கு அவர்களுடைய கூலி அவர்களின் இறைவனிடத்தில் உண்டு. மேலும் அவர்களுக்கு மறுமையில் எவ்வித பயமும் இல்லை. அவர்கள் இவ்வுலகில் விட்டு செல்கின்றவை பற்றி கவலையும் அடைய மாட்டார்கள். வசனம் 278. விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் உண்மையாக விசுவாசம் கொண்டவர்களாக இருப்பின் வட்டியில் எடுத்தது போக எஞ்சி இருப்பதை எடுக்காமல் விட்டுவிடுங்கள். வசனம் 279. ஆகவே கட்டளையிடப்பட்டவாறு நீங்கள் செய்யாவிடில் அல்லாஹுவிடமும் அவனுடைய தூதரிடமும் போரிடுவதாக பிரகடனம் செய்துவிடுங்கள். மேலும் நீங்கள் தௌபா செய்து மீண்டுவிட்டால் உங்கள் செல்வங்களின் அசல் தொகைகள் உங்களுக்குண்டு. நீங்கள் அதிகமாக வாங்கி கடன்பட்டோருக்கு அநியாயம் செய்யாதீர்கள். இவ்வாறே நீங்களும் மூலத்தொகையை பெற்றுக்கொள்வதிலிருந்து அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள். வட்டியை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். வசனம் 280. மேலும் கடன்பட்டவர் அதனை குறிப்பிட்ட நேரத்தில் திருப்பித் தர முடியாதவாறு அவர் கஷ்டத்தையுடையவராய் இருந்தால் கடனை தீர்க்கும் வசதி ஏற்படும் வரையில் எதிர்பார்த்திருத்தல் வேண்டும். மேலும் அதன் நன்மை பற்றி நீங்கள் அறிகிறவர்களாக இருப்பின் அதை கடன்பட்டவருக்கே நீங்கள் தர்மம் செய்து விடுவது உங்களுக்கு மிக சிறந்ததாகும். எல்லாம் கடன் இந்த பிரச்சனை ஏற்கனவே வந்திருக்கு. கடனை கொடுத்தவங்க, கடன் விவசாயிகள்லாம் எவ்வளோ பேர் மரணிச்சிருக்காங்க அப்படின்ட்டு அல்லாஹ் இந்த 1400 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த குரானில் அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கான் பாருங்கள். கடன் பட்டவர் அதனை குறிப்பிட்ட நேரத்தில் திருப்பி தர முடியாதவாறு சிரமப்பட்டால் அந்த கடனை அவங்க கொடுக்குற வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருங்க, ஃபோர்ஸ் பண்ணி கேட்காதீங்க அப்படின்னு கடன் கொடுத்தவங்க கிட்ட அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் அந்த கடனை கொடுக்கவே முடியல, என்னால் முடியவே இல்லை அப்படின்னு ஒரு நிலமை வந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் அதை தர்மமாக நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டா அந்த தர்மத்துக்குரிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதை தான் அல்லாஹ் இவ்வளோ அழகாக தெளிவாக நமக்கு சொல்கிறான். சிந்திக்கிற சமுதாயத்திற்கு மிக தெளிவான அத்தாட்சி இது.
வசனம் 281. இன்னும் ஒரு நாளை பயந்து கொள்ளுங்கள், அதில் நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீட்டப்படுவீர்கள். பின்னர் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது சம்பாதித்ததற்குரிய கூலியானது பூரணமாக கொடுக்கப்படும். அதில் அவர்களோ அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். நீங்கள் இம்மையில் என்ன நல்லதுன்னு செஞ்சு பண்ணுறீங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே அல்லாஹ் மறுமையில் நல்லது செய்வான், உங்களை கைவிட மாட்டான். நன்மைக்கான கூலி நன்மை தான், நல்லதுக்கான கூலி நன்மை மட்டும்தான். அந்த நன்மையை நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இம்மையிலே அதிக அதிகமாக செய்யணுன்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும். ஆமீன். வசனம் 282. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் ஒரு குறிப்பிடப்பட்ட தவணை வரை நீங்கள் ஒருவருக்கொருவர் கடன் கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டால் அதை எழுதி கொள்ளுங்கள். மேலும் உங்களிடையே அதை எழுதுபவர் நீதத்தை கொண்டு எழுதவும். அவ்விருவருக்கும் எழுத முடியாமல் எழுத்தாளரிடம் எழுத கோரினால் எழுத்தாளர் அல்லாஹ் அவருக்கு கற்றுக் கொடுத்தது போன்று நீதமாக அவர் எழுதுவதற்கு மறுக்க வேண்டாம். ஆகவே அவர் எழுதி கொடுக்கவும். இன்னும் எவர் மீது கடன் இருக்கிறதோ அவரே வாசகத்தை கூறவும். வாசகம் கூறுவதிலும் அதை எழுதுவதிலும் தன் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு அவர் பயந்து கொள்ளவும். மேலும் அதில் யாதொன்றையும் அவர் குறைந்து விட வேண்டாம். யாவொன்றையும் அவர் குறைத்து விட வேண்டாம். எனவே எவர் மீது கடன் இருக்கின்றதோ அவர் அறிவற்றவராகவோ அல்லது நோய், முதுமை, சிறு பிராயம் போன்றதால் பலவீனமராகவோ அல்லது தானே வாசகம் சொல்ல சக்தியற்றவராகவோ இருந்தால் அவருடைய பாதுகாவலர் நீதமாக வாசகம் கூறவும். மேலும் நீங்கள் உங்களுடைய ஆண்களிலிருந்து நீதிவான்களான இரு சாட்சிகளை சாட்சியாளர்களாக கொள்ளுங்கள். அவ்வாறு இருவரும் ஆண்களாக இல்லாதிருந்தால் சாட்சியாளர்களில் நீங்கள் பொருந்தக்கூடியவர்களில் ஒரு ஆணும் இரு பெண்களும் சாட்சியாக்கப்பட வேண்டும். இரு பெண்கள் ஏனெனில் அல்லாஹ் அவ்விருவரில் ஒருவர் மறந்து விடலாம். இந்த ரெண்டு பேரும் சாட்சி இருந்ததுன்னா ஒருத்தர் மறந்து விடலாம். அதனால் ரெண்டு பேரும் அல்லாஹ் பெண்களில் சாட்சி சொல்லியிருக்கான். எவ்வளோ பேர் படிக்காமல் கொள்ளாமல் கையெழுத்து கூட போட முடியாமல் கை நாட்டாக இருக்கிறவங்களுக்கு நம்மளால் படித்து எழுத முடியாது. அடுத்தவங்களோட சொல்லிட்டு தான் நம்ம எழுதுவோம். அவங்க வந்து எழுதுகிறவங்க வந்து அல்லாவுக்கு பயந்து நீதமாக எழுதணும். அதே மாதிரி நம்ம யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்ணணுன்னா இந்த மாதிரி அந்த கடன் வாங்கினவருக்கும் கொடுக்குறவருக்கும் ஒரு ஒப்பந்தம் மாதிரி செஞ்சுக்கிறது தான் இதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அப்போது அவ்விருவரில் ஒருத்தி மற்றொருத்திக்கு நினைவுபடுத்துவார். ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க மறந்துட்டா ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு நினைவுபடுத்துவாங்க, ஆமாப்பா நம்ம கடனுக்கு சாட்சியாக நம்ம இருந்தோம் அப்படின்ட்டு. நல்ல எந்த நேரம் வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம்ல, அதுக்காக. மேலும் சாட்சிகள் தாம் அறிந்ததை பற்றி கூற அழைக்கப்படும் போது அறிந்ததை கூற மறுக்க வேண்டாம். நடந்ததை கூற சொல்லும்போது நடந்தது என்னவோ அதை சொல்லணும், அதை மறைத்துலாம் சொல்லக்கூடாது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் கடன் சிறிதாயினும் அல்லது பெரிதாயினும் அதன் தவணை வரையில் அதனை எழுதி கொள்வதில் சடைந்து விடாதீர்கள். இது அல்லாஹ்விடத்தில் மிக்க நீதியானதும் சாட்சியத்தை மிக்க உறுதிப்படுத்தக்கூடியதும் நீங்கள் சந்தேகிக்காமல் இருப்பதற்கு மிக்க நெருக்கமானதுமாகும். நீங்கள் உங்களுக்கிடையில் உடனுக்குடன் செய்யும் ரொக்கமான வியாபாரமாக இருந்தாலே தவிர அப்போது அதனை நீங்கள் எழுதி கொள்ளாமல் இருப்பது உங்கள் மீது குற்றமல்ல. மேலும் ஒருவருக்கொருவர் ரொக்கமாக நீங்கள் வர்த்தகம் செய்து கொண்டால் சாட்சி வைத்து கொள்ளுங்கள். மேலும் எழுதுகிறவனோ சாட்சியோ தமக்கு சாதகமாக நடந்து கொள்ள வேண்டுமென துன்புறுத்தப்படக்கூடாது. இன்னும் நீங்கள் அவ்வாறு செய்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு பாவமாகும். இன்னும் அல்லாஹுவுக்கு பயந்து கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹு இது பற்றியவற்றை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றான். இன்னும் அல்லாஹுவோ ஒவ்வொரு பொருளை பற்றியும் நன்கறிகிறவன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நான் தொடர்ச்சியை போடுறேன். விளாண்டு வீடியோ நல்லா தெளிவாக கேளுங்க. திக்குனாலும் நான் அந்த வாக்கியத்தையே நான் மறுபடியும் நான் ஓதுறேன் உங்களுக்கு புரிகிற மாதிரி. இன்ஷா அல்லாஹ் அதை கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. நானும் இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம என்கிட்ட மைக் இல்லை, இது என் ஓன் குரலில் தான் நான் பேசுகிறேன். அதனால் மைக் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் பெருசாக வரும். அந்த தண்ணி வறண்டு போகிற மாதிரி இருக்குது. அதனால தான் எனக்கு ஒரு கோர்வையாக நான் ஓதும்போது கொஞ்சம் திக்குது. அல்லாவுக்காக மனம் பொறுத்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் என் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கேட்குறவங்களுக்கு நன்மையை அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் மூலியமாக அனுப்பி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.